அன்று மதனுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அவன் இளநிலை மின்னணுவியல் எலக்ட்ரானிக்ஸ் வகுப்பு சேர்ந்திருந்தான். தனது முப்பதாவது வயதில் ஏதோ புதிதாய் பிறந்தது போல் உணர்ந்து கொண்டிருந்தான். ஆர்வமும் சந்தோஷமும் பொங்கிக் கொண்டிருந்தது. மனது ரெக்கை கட்டி பறந்து கொண்டிருந்தது. இதைத்தான் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் தந்தையிடம் மன்றாடினான். அவரோ சிறிதும் பொருட்படுத்தவில்லை. அன்று நடந்தது இன்னும் பசுமையாய் நிழலாடியது அவன் மனதில். பக்கத்து வீட்டு ராசு மகனை பாரடா, அவன் கம்ப்யூட்டர் படித்தான், இன்னைக்கு பாரு கை நிறைய காசு சம்பாதிக்கிறான், அமெரிக்கா போய் டாலராக கொட்டுறான்டா. நீ சொல்கிற எலக்ட்ரானிக்ஸ் படித்தா வேலை கிடைக்காம அல்லாடணும்டா. கடைசியில் ஏதாச்சும் ஒரு காலேஜில் வாத்தியாராதான்டா போகணும். வெளிநாடு போய் பார்க்க முடியுமா? நாலு காசு பணம் தான் சம்பாதிக்க முடியுமா? குண்டு சட்டிக்குள்ள குதிரை தான் ஓட்டணும். பேசாமல் நான் சேர்த்து விடுறத படி. மதன் தன் தந்தையிடம் எவ்வளவோ கெஞ்சி பார்த்து வெறுத்து போனான். அவர் ஒரே பிடிவாதமாக இருந்து அவனை தன் விருப்பப்படி கணினி துறையில் சேர்த்து விட்டார். மதனுக்கோ எல்லளவும் நாட்டமில்லை. அதனால் படிப்பில் கவனம் ஓடவில்லை. தேர்வில் எந்த பாடத்திலும் தேர முடியாமல் இருந்தான். அவன் அப்பா டியூஷன் வைத்து பார்த்தார். அப்படியும் தேரவில்லை. ஆனால் துணைப்பாடமாக வரும் மின்னணுவியலில் மட்டும் எப்போவும் அவன்தான் வகுப்பில் முதலாவதாக வந்தான். அவன் அப்பா அவனை, உனக்கு எல்லாம் திமிருடா, இந்த பாடம் படிக்கிற மாதிரி அந்த பாடம் படிக்க முடியாதா என கருத்து கொட்ட ஆரம்பித்து விட்டார். மதன் சிறு வயதிலிருந்தே அப்படித்தான். இந்த நேரம் இது படி, அப்புறம் அது படின்னு யாராவது சொல்லிவிட்டால் போயிற்று, அவ்வளவுதான், ஒன்றுமே படிக்க மாட்டான். அவனாக படிக்கும் நேரம்தான் படிப்பான், நன்றாகவும் படிப்பான். இப்போதும் அதே பழக்கம்தான். அவன் அப்பாவின் ஆசை வேறு, அவனின் ஆசை வேறு. கல்லூரியும் ஒரு வழியாக முடிந்தது. ஆனால் ஒன்றிரண்டு பாடங்களில் தேர முடியவில்லை. அவனும் முயற்சித்து படித்தும் பார்த்தான், எதுவும் ஏறவில்லை. அவன் அப்பாவோ அவனை திட்டி தீர்த்தபடியே இருந்தார். கடைசியில் அவன் பட்டம் கூட வாங்க முடியாத பரிதாபத்தில் இருந்தான். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் முன்பு கேலி கூத்தானான். இரண்டு ஆண்டுகள் கழித்து தட்டு தடுமாறி தேர்ச்சி பெற்றான். படிப்பில் அந்த அளவுக்கு அறிவு இல்லாததால் வேலையும் கிடைக்கவில்லை, மேற்படிப்புக்கும் போக முடியவில்லை. இப்படியே இரண்டு மூன்று வருடம் ஊர் சுற்றி திரிய ஆரம்பித்தான். அவர் அப்பா யாரிடமோ போய் சிபாரிசு வாங்கி இரண்டு மூன்று முறை வேலைக்கு சேர்த்து விட்டார். மதனுக்கு அங்கேயும் வேலை பார்க்க பிடிக்கவில்லை. ஆறு மாதம் வேலை பார்ப்பான், அப்புறம் பிடிக்காமல் நின்று விடுவான். தந்தையின் கவலை மேலும் வளர ஆரம்பித்து விட்டது. மதனின் நிலையை பார்க்க சகிக்காமல் அவனை தனியாக அழைத்து, உன்னை படிக்க வச்சேன், அதுக்கு ஏற்ற வேலையும் வாங்கி கொடுத்தேன். இதுக்கு மேலே ஒரு தகப்பனால் என்னடா பண்ண முடியும்? நான் என்ன செஞ்சால் நீ உருப்பிடுவேன்னு சொல்லு, செஞ்சு தொலைகிறேன் என அழாத குறையாக கேட்டார். அப்பா, நீ என்னைய படிக்க வச்ச, நீ விருப்பப்பட்டு படிக்க சொன்ன படிப்பு, வேலையும் அப்படித்தான். நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன். ஆனால் என்னால் ஒன்றும் முடியலப்பா. நீ மட்டும் இப்போ சரின்னு சொன்னால் நான் மாலை நேர கல்லூரியில் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறேன் என்று சொன்ன உடனே அவர் மனம் திருந்தியவராய் தலையாட்ட, இதோ மதன் மாலை கல்லூரி சென்று கொண்டிருக்கிறான். வெளியே தென்றல் இனிமையாக வீசிக்கொண்டிருந்தது. மாலை கதிரவனின் ஒளி பிரகாசமாக தெரிந்தது. மதன் வாழ்விலும் தான்.